நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. வேலூர் ஆந்திரா மாநிலம் சாத்தூரை சேர்ந்த 4 மாத கர்ப்பிணி பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டதோடு குற்றவாளியால் தள்ளிவிடப்பட்ட சம்பவம் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசார் இதற்கிடையில் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 50,000 ரூபாய் நிதி உதவி அளித்துள்ளது. ஆந்திரா மாநிலம் சாத்தூரை சேர்ந்த இளம் பெண் ஒருவர் திருப்பூரில் உள்ள பனியன் நிறுவனத்தில் டைலராக பணியாற்றி வருகிறார். தற்போது 4 மாத கர்ப்பிணியாக இருக்கும் அவள் தனது சொந்த ஊர் செல்வதற்காக நேற்று கோயம்புத்தூரில் இருந்து திருப்பதி செல்லும் இன்டர்சிட்டி விரைவு ரயில் பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். நள்ளிரவில் இயற்கை உபாதை கழிக்க கழிவறைக்கு சென்றபோது அங்கு வந்த பெண்ணுக்கு ஒரு இளைஞர் பாலியல் வன்கொடுமை செய்து இருக்கிறார். இதனால் இந்த கர்ப்பிணி சத்தம் போட்டதால் கோபமடைந்த அந்த நபர் கர்ப்பிணி என்றும் பாராமல் அந்த பெண்ணை வேலூர் மாவட்டம் கோவிக்குப்பம் அருகே ரயில் இருந்து கீழே தள்ளி விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த நபர் காட்பாடி வந்ததும் ரயில் இருந்து இறங்கி தப்பி சென்றிருக்கிறார். காயமடைந்த அந்த பெண் குறித்து ஜோலார்பேட்டை ரயில் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் அந்த பெண்ணுக்கு மீட்டு காவல்துறையினர் வேலூர் அருகே அடுக்குப்பாறை அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு நிலையில் இந்த பெண் கூறிய அடையாளங்களை வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் ரயில்களில் குற்றங்கள் ஆய்வு செய்யும் குற்றவாளிகள் தொடர்பான புகைப்படங்களை போலீசார் காண்பித்த போது குற்றம் செயலில் ஈடுபட்ட இளைஞர்கள் குறித்து அந்த பெண் அடையாளம் காட்டினார். இதை அடுத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட போலீசார் கோவிக்குப்பம் அருகே ஹேமராஜ் என்பவரை தனது கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார். தமிழ்நாடு முழுவதும் இந்த சம்பவம் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் தற்போது இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் மீது ஏற்கனவே பல பாலியல் வன்கொடுமை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தின் கைது செய்யப்பட்ட நபரை போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறனர். அப்போது அந்த நபர் போலீசாரிடமிருந்து தப்பி ஓட முயற்சிய போது கால் தடுக்கி அருகில் உள்ள பள்ளத்தில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட நிலையில் அவரை திருப்பத்தூர் மருத்துவமனையில் போலீசார் அனுமதித்துள்ளனர். இவருக்கு இடது காலில் மாவு கட்டு போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் உடல் நலம் சீராக இருப்பதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். காயமடைந்த கர்ப்பிணிக்கு ரயில்வேஸ் நிர்வாகத்தின் சார்பாக 50,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் எனவும் சிசிடிவி காட்சிகளை அடிப்படையில் குற்றவாளிகளுக்கு 12 மணி நேரத்துக்குள் கைது செய்யப்பட்டு இருப்பதாக தென்னக ரயில்வே கூறியுள்ளது.
இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் மக்களே.